Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 19. விளையாட்டு வினையாகி போனது. ஆசை மனைவி கோக்கனதையை சீண்டிட நினைத்த குறும்புக்கார புருஷனோ பொஞ்சாதி அவள் கண்கள் சிவந்து அரும்பிய நொடி செய்வதறியாது பதைத்து போனான். கணவனின் எல்லை மீறிய விளையாட்டில் கண்ணீர் கொண்ட லோட்டஸோ காயம் கொண்ட மனதோடு உணவு விடுதியிலிருந்து வெளியேறினாள். வலிக்கான காரணமே புரியாது. நிலையை உணர்ந்த ரகுவோ நாடகத்தை நிறுத்தி கோக்ஸை தேடினான். பொண்டாட்டி அவளை எப்படியாவது சமாதானம் செய்தே ஆக வேண்டும் என்ற அவசியத்தில். ஆனால் எவ்விடம் தேடியும் ஆயந்தி அவள் ரகுவின் பார்வையில் சிக்கிடவே இல்லை. புரிந்து கொண்டான் ஆனவன், வித்தார கள்ளியவளை இளைஞனவன் தவற விட்டுவிட்டான் என்று. காணாத இல்லாளை நினைத்து உள்ளம் கிடந்து தவிக்க தாடிக்கார பொறுக்கியோ உணரவே இல்லை. காதலின் பிடியில் ஆனவன் மனது சிக்கிக் கொண்டு பரிதவிக்கும் லீலைகளின் எதிர்வினையே இதுவென்று. அழுகையோடு சாலையில் நடக்க ஆரம்பித்த அந்திகையோ கால் போன போக்கில் பயணிக்க ஆரம்பித்தாள் அடித்தூற்றிய மழையில். தாடிக்கார பொறுக்கியோடு பவியின் நெருக்கத்தை கண்ட பொழுதினில் உள்ளியின் உள்ளத்தில் ஏற்பட்ட வலியை வார்த்தைகளால் விவரிக்க முடியவில்லை முற்றிழை அவளால். மாரியில் நனைந்த மங்கையின் நெஞ்சோ பாரம் கொஞ்சம் இறங்கியது போல் உணர்ந்தது. தேம்பியபடி ராத்திரி 10க்கு சரணடைந்திருந்தாள் சுந்தரி அவள் கோட்டுமலை பிள்ளையார் தளத்தில். சிலு சிலுவென்று வீசிய காற்றில் மெல்லியாளின் தேகமோ கிடுகிடுக்க ஆரம்பித்தது. முச்சந்தி விளக்கின் வெளிச்சத்தில் குளிரிய மேனி நடுங்க ஆளில்லா கோவிலோர வாசலில் போய் அமர்ந்தாள் சனிகை அவள். முட்டிக்கால்களில் முகத்தை புதைத்து கொண்ட கோமகளோ கதறிட ஆரம்பித்தாள். ரகுவின் செயல்கள் மீண்டும் கண்முன் வர பெண்ணவள் புத்திக்கு புரியாமல் இல்லை, அவனொன்றும் ஒழுக்கங்கெட்டு நடந்து கொள்ளவில்லை என்று. இருப்பினும் வதுகையின் மனமோ நிதர்சனத்தை ஏற்க மறுத்தது. தாடிக்கார பொறுக்கியோ துணைவி அவளை தேடி அலைந்தான் பைக்கில் நாலாபுறமும் மழையையும் பொருட்படுத்தாது. அவனாலேயே நம்ப முடியவில்லை கோக்கனதைக்காக விக்கித்து நிற்கும் அவன் நெஞ்சம் கொண்டிருக்கும் மிடலின் விந்தையை. ஆனவன் உள்ளமோ அவனை கோட்டுமலை பிள்ளையாரின் கோவிலுக்கு போகச் சொல்லி உந்தி தள்ளியது. மனசுபடி நடந்து கொள்ளும் ரகுவோ அழுத்தினான் பைக்கை ஆலயம் நோக்கி. வெள்ளி மிஞ்சு பளபளக்க வெலவெலத்த நிலையில் குனிந்த தலை குழலோ இடைவரை நீண்டிருக்க கோவிலின் வாசலில் ஒண்டி கிடந்த ஒண்டோடியை கண்ட நொடி நிம்மதி கொண்டான் ரகு. மழை நின்றிருந்தது. வெள்ளை வர்ண சுடிதாரில் மூக்குறிஞ்சி கொண்டிருந்த காந்தாரியை பார்த்த பிறகுதான் போன உயிரே திரும்பி வந்தது போலிருந்தது ரகுவிற்கு. இப்போதும் அப்படியான உணர்வுக்கு பெயர் என்ன என்பதை அறியவில்லை நாயகனவன். பெருமூச்சு ஒன்றை இழுத்துவிட்ட ரகுவோ பைக்கை முறுக்கினான். மொய்குழல் அவள் ஏறெடுத்து பார்க்க வேண்டி.
கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்லி பழக்கப்பட்டனா முதல் தடவை கேட்காமலே சொல்லிட்டு வந்திருக்கேன் என்றவனின் கூற்றில் தலையை தூக்கி பார்த்த பாவையோ அழுது வீங்கிய விழிப்படலங்களில் இன்னமும் நீர் கோர்த்திருக்க பார்வைகளை தரையை நோக்கி கவிழ்த்து கொண்டாள். மணி 10க்கு மேல ஆகுது. இவ்வளோ நேரம் முழிச்சிருந்து உனக்கு பழக்கமே இல்லை. கோவத்தை கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு நாளைக்கு காலையில மறுபடியும் கோச்சுக்கோங்க வித்தாரக்கள்ளி. இப்போதைக்கு வரீங்களா? கிளம்பலாம் என்றவனோ நிலத்தை பார்த்திருந்தவளின் வதனம் நோக்கி சொல்ல விசும்பலோடு எழுந்த ஏந்திழையோ கண்களை துடைத்து கொண்டாள். அவளையே இமைக்காது பார்த்தான் ரகு. சகிக்கவில்லை லோட்டஸின் பொதபொதத்த முகம். நாசியை புறங்கையால் தேய்த்து கொண்ட மகராசியோ பைக்கை நோக்கி நடந்து வந்தாள் அண்ண நடை கொண்டு. ஹெல்மெட்டை ரகு நீட்ட வாங்கி தலையில் மாட்டிக்கொண்ட மாயோளோ பின்னிருக்கையில் ஏறி அமர பைக்கை ஸ்டார்ட் செய்தவன் எடுத்த கிக்கில் அவன் முதுகில் இடித்து பிரிந்தது பெதும்பையின் நெஞ்சு. வாஞ்சினியின் வாயோ பொறுக்கி என்று முனக எதையும் கண்டுக்காத ரகுவோ பைக்கை செலுத்துவதிலேயே முனைப்பாக இருந்தான். மனசிலோ முதலில் கொண்ட மள்ளலை மீண்டும் தளிரியலின் சிந்தை அசை போட ஹெல்மெட்டின் முன்பக்க வைசரை மூடிடாமல் சுற்றத்தை வெறித்தவளின் வதனமோ இறுகி போனது. விலோசனங்கள் இரண்டும் குளமாக. அவ்வப்போது கண்ணாடியில் வல்லபியின் முகத்தை பார்த்தபடி பைக்கை செலுத்திய ரகுவிற்கோ ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருந்தது நாச்சியின் முகம் களை இழந்து இருப்பதைக் கண்டு. சிலையாக அமர்ந்திருந்த ஆயிழையின் நேத்திரங்களோ நடந்த சம்பவங்களை திரும்பவும் ஓட்டி பார்த்து இமைகளில் தடாக நீரை வழிந்தோடவிட்டது. ரகு எதேர்ச்சியாக பார்க்க தலையை குனிந்து கொண்ட வதுவோ கன்னங்களை துடைத்து கொண்டாள் அவன் முதுகுக்கு பின்னால் ஒளிந்து. அவன் நக்கல் இந்த அளவுக்கு இளம்பிடியாளின் மனதை நொறுக்கிவிடும் என்று ரகு கனவிலும் நினைக்கவில்லை. இனி எக்காரணத்தை கொண்டும் இப்படியான சீரியஸ் விஷயங்களில் காமெடி கொள்ளக்கூடாதென்ற முடிவுக்கு வந்தான் ஆனவன். ரணத்தில் உழன்றவளும் யோசனையில் திளைத்தவனும் வீடு வந்து சேர்ந்திருந்தனர். மௌன பயணத்தின் முடிவாக 40 நிமிடங்கள் கடக்க பைக்கை வீட்டின் உட்புற வாசலில் நிறுத்திய ரகுவோ பட்டென்று எக்கி பற்றினான் வித்தாரக்கள்ளியின் கையை. கணவனின் பிடியில் நின்று போன நறுதுதலின் அடிகளோ அடிப்பாதத்திலிருந்து கிளப்பியது கனலொன்றை விறுவிறுவென்று கோக்கனதையின் மொத்த உடலையும் ஆட்கொள்ளும் விதமாக பொலபொலத்து விட்டது. தாரத்தின் மிச்ச மீதியான கண்ணீரும் தாடிக்கார பொறுக்கியின் உள்ளங்கை கதகதப்பு அரவணைப்புமாய் மாறிப்போக கோக்ஸை மெதுவாக அவன் பக்கம் திருப்பிய ரகுவோ, சாரி லோட்டஸ், இப்படி ஆகும்னு நான் நினைக்கல, ப்ராமிஸ், இனி இப்படி நடக்காது என்று சொல்ல அதுக்காகவே காத்திருந்தவள் போல பொறுக்கி பொறுக்கி தாடிக்கார பொறுக்கி என்ற சீமாட்டியோ ஓவென்று ஒப்பாரியோடு ரகுவின் நெஞ்சை கரங்களால் குத்தி கதறினாள். அவள் கரங்களை வாஞ்சையாக பற்றி நிறுத்திய ரகுவோ தேம்பியவளை மென் புன்னகையோடு இறுக கட்டிக்கொண்டான். வித்தார கள்ளிக்கோ உண்மையிலேயே அப்படியானதொரு அணைப்பு தேவையாக இருந்தது. ரகுவின் மார்பில் முகம் புதைத்தவளின் விசும்பல் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி போனது.
புருஷனின் இதய துடிப்பு பத்தினியின் செவியில் மிக துல்லியமாக கேட்க முடங்கி போனாள் கோக்கனதை அவள் தாடிக்கார பொறுக்கியின் மார்பில். உள்ளுணர்வோ மடந்தையின் செயலுக்கான காரணத்தை கேட்க விளக்கம் சொல்ல தெரியா பேடையோ திரு திருவென்று விழித்திடவே செய்தாள் மனசாட்சியிடம் மாட்டிக்கொண்டு. விருந்தனை அவளை அழுத்தமாக கட்டிக்கொண்டிருந்த ரகுவோ, ரொம்ப அழகான பொண்ணான கோக்கனதையோட எனக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த வித்தார கள்ளியை தவிர வேற எந்த பொண்ணையும் இந்த தாடிக்கார பொறுக்கிக்கு பிடிக்காதுன்னு கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டேன் என்றவனின் ஒப்புதலில் தலை தூக்கி அவனை ஏறெடுத்த புனைக்குழலின் மிழிகளோ கண்மை கரைந்தொழுக அவனை நோக்கியது. ரதி அவளின் கன்னங்களை நனைத்த அழுகையை பெருவிரலால் ஓரந்தள்ளிய ரகுவோ இதழோரம் கொண்ட முகிழ்நகையோடு ஒளியிழை அவளை நோக்க மேனி கொண்ட அனலும் ஆனவனின் நெருக்கமும் நங்கை அவளை சிலிர்த்திட வைத்தது நாணத்தில். பார்வைகளை ஓரிடம் நிறுத்தாது ராட்டினமாய் சுழலவிட்ட துடியிடையோ ரகுவின் குழல் கோதிய இதத்தில் அம்பகங்கள் சொருகினாள். அரை விழியில் தாபங்கொண்டு மூச்சு வாங்கிய வீட்டாளை கிறக்கத்தோடு ரசித்த ரகுவோ மெதுவாக மடவரலின் முகம் நெருங்கினான். இருவரின் நாசியும் உரசிக்கொண்டு குளிர்காய மழை தந்த ஈரத்தில் நசநசத்த தேகமோ விறகாக மாறி பற்றி எரிந்தது உள்ளுக்குள். லோட்டஸ் என்ற தாடிக்கார பொறுக்கியோ உள்ளங்கையால் இயமானி அவளின் கந்தரத்தை இறுக்கி செவியோரத்தை விரலால் தீண்ட பொறுக்கி என்ற வித்தாரக்கள்ளியின் வாயோ மோகத்தில் அனத்த முறுக்கேறிய ரகுவின் இதழோரமோ குறுநகையொன்று இழைந்தோடியது. புருஷனின் உணர்வுகளில் கலந்த அலறவளோ ஆனவனின் சட்டையை கசக்கி இருக்கினாள் அவன் நெஞ்சில் பசையாக ஒட்டி. அடுத்த மழைக்கான அறிகுறியாய் இடி முழங்க கொய்தான் தாடிக்கார பொறுக்கியவன் அவனின் வித்தாரக்கள்ளியின் அதரங்களை காஃபியை மிடறுவது போல ரசித்து ருசித்து உறிஞ்சி சுவைத்து. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். நன்றி, வணக்கம்.